உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை இந்த காணொலியின் வாயிலாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கவிருக்கிறோம். காரணம் என்னன்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தொடங்கப்பட்ட இந்த voice of kongunadu என்ற யூடியூப் சேனல் இப்போது 10,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி உங்களுடைய பேராதரவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் நாங்க இந்த பகுதிக்காகவும் இந்த மண்ணுக்காக போராடிய போராளிகளுக்காகவும் எங்களுடைய நன்றி கடனை சமர்ப்பிக்க காத்திருக்கிறோம். அதை போலவே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு உழைப்பையே உயிர் மூச்சாய் கொண்டு இந்த மண்ணின் பூர்வ குடிகளாய் தமிழை தாய்மொழியாக கொண்ட உழைக்கும் சமூகமான கொங்கு வேளாள gounder சமூகத்தின் என்ன பிரதிபலிப்பாகவும் இந்த சேனல் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். என் இனத்தின் இளைஞர்களுக்கு என்ன தேவை, அவர்களுடைய என்ன ஓட்டம் என்ன, அவர்களுக்கான தெளிவை எவ்வாறு அவர்கள் பெற்று தெளிய வேண்டும் என்பது எங்களுடைய தாரக மந்திரமாகவே இயங்குவோம். இனி வரும் காலங்களிலும் அரசியல் கடந்த இன உணர்வே என் இனத்திற்கான முன்னேற்றம் என்பது எங்களுடைய ஒரு பிரதானமான ஒரு மற்றொரு மந்திரமாகவும் இந்த இடத்துல நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது இந்த ஒரு இனத்தையும் தாண்டி என்னோடு பயணிக்கக்கூடிய சக தமிழ் குடிகளாக இருந்தாலும் சரி, இல்லை மாற்று தாய்மொழியை கொண்டிருந்தாலும் என்னோடு பின்னி பிணைந்து என்னுடைய உழைப்பில் என்னுடைய முன்னேற்றத்தில் அவர்களுடைய வேர்வையையும் சிந்தி எங்களோடு வாழக்கூடிய பிற சமூகங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குரலாகவும் இந்த சேனல் இனி வரும் காலங்களிலும் ஒலிக்கும். இது எந்த ஒரு விருப்பு வெறுப்புகளையும் கடந்து, எந்த ஒரு உள் நோக்கங்களையும் கடந்து ஒரு பொதுமக்களின் எண்ணமாகவே இனி வரும் காலங்களிலும் இயங்கியே தீரும். எந்த இடர்பாடுகள் வந்தாலும், எவ்வளவோ இடர்பாடுகளை இதுவரைக்கும் சந்திச்சிருக்கோம், அந்த இடர்பாடுகளையும் தாண்டி இனிவரும் காலங்களிலும் எத்தகைய சிக்கல் வந்தாலும் அதையும் கடந்து நீதிக்காகவும் என் பகுதியின் முன்னேற்றத்திற்காகவும் நாங்கள் மற்றொருவரால் தாக்கப்பட்டால் அதற்கு எதிர் தாக்குதல் தொடுக்கும் ஒரு அம்பை போல நிச்சயமாக செயல்படுவோம். இதுவரை ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இனிவரும் காலங்களிலும் உங்கள் பேராதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை. குரலற்றவர்களின் குரலாக இந்த voice of kongunadu channel இனிவரும் காலங்களிலும் ஒலித்து கொண்டே இருக்கும், எந்த சமரசமும் இன்றி.